வணக்கம். இப்போ டொனால்ட் ட்ரம்ப், Elon Musk கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் ஆம், ரொம்ப நெருக்கமா இருந்த மாதிரி தெரிஞ்சது. ஆனா இப்போ
ஆமா, இப்போ என்னடானா ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் சண்டை போட்டுக்கிறாங்க. இது எப்படி நடந்தது? இது வந்து ஒரு ஆச்சரியமான திருப்பம் தான். முன்னாடி புகழ்ந்து பேசிட்டு இருந்தவங்க இப்ப பப்ளிக்கா ஒருத்தர் ஒருத்தர் குற்றம் சொல்லிக்கிறாங்க. இதுக்கு பின்னாடி ட்ரம்போட அந்த புது கொள்கைகள், அதோட தாக்கம் என்னன்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
முன்னாடி எப்படி இருந்தாங்கன்னு யோசிச்சு பாருங்க. மஸ்க் வந்து ட்ரம்ப்பை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு எல்லாம் சொன்னாரு.
ஆமா, சொன்னாரு.
ஆனா இப்போ நிலைமை தலைகீழ். நான் இல்லைன்னா ட்ரம்ப் ஜெயிச்சிருக்கவே முடியாதுன்னு சொல்ற அளவுக்கு போயிடுச்சு.
பணம், அப்புறம் கொள்கை. அதுலயும் குறிப்பா ட்ரம்ப் கொண்டு வரப்போற அந்த ஒன் பிக் பியூட்டிஃபுல் பில்.
அந்த மசோதானா அது வந்து ஒரு வரி சம்பந்தப்பட்ட தொகுப்பு மாதிரி தெரியுதே.
ஆமா, அதுலதான் பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு. அமெரிக்கர்களுக்கு வரி குறைப்பு, குறிப்பா அந்த டிப்ஸ் வாங்குறவங்களுக்கு வரி ரத்து, இந்த மாதிரி கொஞ்சம் கவர்ச்சியான விஷயங்கள்.
ஆ. சரி, இது ட்ரம்போட வாக்காளர்களை கவர்றதுக்காக இருக்கலாம்.
ஆனா இதுக்கு பணம் எங்கிருந்து வரும், அதான் கேள்வி. அதுக்கு தான் வெளிநாட்டுல இருந்து அமெரிக்காவுக்கு பணம் அனுப்புறவங்க மேல ஒரு வரி,
ரெமிட்டன்ஸ் வரி எவ்வளோ?
ஒரு ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் போடலான்னு திட்டம் இருக்குன்னு உங்க தகவல்கள் சொல்லுது. இது வந்து அமெரிக்கால வேலை செய்யற இந்தியர்கள் உட்பட பலரையும் பாதிக்கும். இது மட்டும் இல்ல, எலக்ட்ரிக் வாகனங்கள், அதாவது ஈவிகளுக்கு அரசாங்கம் கொடுத்துட்டு இருந்த மானியங்களை நிறுத்தவும் ட்ரம்ப் பிளான் பண்றதா சொல்றாங்க.
ஆ, இங்கதான் பிரச்சனையே வெடிக்குதுன்னு நினைக்கிறேன் இல்லையா? ஈவி மானியம் இல்லைன்னா
டெஸ்லாவுக்கு பெரிய அடி விழும்.
ஆமா, அவங்க கார்களோட விலை சந்தையில போட்டி போட கஷ்டமாயிடும்ல.
இத மஸ்க் உணர்ந்திருக்கணும். ஏன்னா அந்த அறிவிப்பு வந்ததும் டெஸ்லாவோட பங்குகள் ஒரே நாள்ல பதினாலு பர்சன்ட் விழுந்துடுச்சு.
என்னாச்சு?
போன அஞ்சு நாள்ல பார்த்தா இருபது பர்சன்ட் சரிவு.
அப்படியா?
இதனால மஸ்கோட சொத்து மதிப்புல கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு பில்லியன் டாலர் போயிடுச்சுன்னு சொல்றாங்க.
ட்ரம்ப் சைடுல இதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க?
அவர் வந்து அவரோட முக்கிய வாக்காளர்களை திருப்திப்படுத்த தான் இதை சேரதா உங்க தகவல்கள் சொல்லுது. அவங்களுக்கு இந்த காலநிலை மாற்றம் பத்தியெல்லாம் பெரிய கவலை இல்ல, அதனால ஈவிகளை ஆதரிக்க தேவையில்லைன்னு அவர் நினைக்கிறதா தெரியுது.
ஆனா மஸ்க் என்ன சொல்றாரு?
மஸ்க் தரப்புல இந்த மசோதா பத்தி தனக்கு முன்னாடியே சொல்லல, இது ரொம்ப அவசரமா நடக்குதுன்னு குற்றம் சாட்டுறாரு.
அப்போ இது இப்போ வெறும் கொள்கை சண்டை இல்ல, தனிப்பட்ட தாக்குதல் வரைக்கும் போயிடுச்சு போல.
மஸ்க் வந்து ட்ரம்ப் பேரை அந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் விவகாரத்துல இழுத்துட்டாரு. அது ரொம்ப சீரியஸான குற்றச்சாட்டு.
அது மட்டும் இல்லாம ட்விட்டர்ல, அதாவது எக்ஸ்ல புதுசா அரசியல் கட்சி ஆரம்பிக்கலாமான்னு கூட ஒரு ஓட்டெடுப்பு நடத்தினாரே.
ஆமா, இதுல நாம கவனிக்க வேண்டியது என்னன்னா, ரெண்டு பேரோட முன்னுரிமைகள், அதாவது ப்ரையாரிட்டிஸ், அது வந்து சுத்தமா வேற வேற.
எப்படி சொல்றீங்க?
ட்ரம்ப் வந்து தன்னோட அரசியல் செல்வாக்க தக்க வைக்க பாக்குறாரு. மஸ்க் அவர் கோடீஸ்வரரா இருக்கிறது ரெண்டாவது பட்சம். ஆனா இப்போ தன்னோட பிசினஸ், தன்னோட சொத்து மதிப்பு இத காப்பாத்திக்க போராடுறாரு. இதோட தாக்கம் ஒருவேளை இந்தியா வரைக்கும் கூட வரலாம்.
எப்படின்னு சொல்றீங்க?
ஒன்னு அந்த ரெமிட்டன்ஸ் வரி, இன்னொன்னு இந்தியால டெஸ்லா, ஸ்டார்லிங்க் திட்டங்கள்ல ஏதாவது தாமதம் ஏற்படலாமோன்னு ஒரு சந்தேகம்.
அப்ப மொத்தத்துல பார்த்தா இந்த ட்ரம்ப் மஸ்க் மோதலுக்கு பின்னாடி கொள்கை வேறுபாடு, நேரடி பொருளாதார பாதிப்பு, அப்புறம் வேற வேற தனிப்பட்ட இலக்குகள் இருக்குன்னு தெளிவா தெரியுது.
ஒரே ஒரு மசோதா, அதுல சில விஷயங்கள் எப்படி ரெண்டு பெரிய சக்திகளுக்கு நடுவுல இவ்ளோ பெரிய விரிசலை உண்டாக்குச்சுங்கிறது உண்மையிலேயே கவனிக்க வேண்டிய ஒண்ணு.
உங்களுக்கு இதிலிருந்து என்ன தெரிய வருதுன்னா,
அரசியல், வியாபாரம் இதெல்லாம் எவ்ளோ சீக்கிரம் மாறும் அப்படிங்கிறது தான். ஒரு சின்ன கொள்கை முடிவு, அது ஈவி மானியமாக இருக்கலாம், இல்ல ரெமிட்டன்ஸ் வரியா இருக்கலாம், அது எப்படி உலக அளவுல தொழில்நுட்பத்தை, வியாபாரத்தை, ஏன் உங்களோட தனிப்பட்ட பண நிலைமையை கூட பாதிக்கலாம் என்பதற்கு இது ஒரு உதாரணம்.
கடைசியா உங்களுக்காக ஒரு சிந்தனைக்கு, மஸ்க் தென்னாப்பிரிக்கால பிறந்ததால அமெரிக்க ஜனாதிபதி ஆக முடியாது, சரி. ஆனா அவரோட செல்வாக்கு, அந்த எக்ஸ் மாதிரி தளங்கள், இதையெல்லாம் வச்சு ஒரு புது கட்சியை உருவாக்கி, இல்ல ஜேடி வான்ஸ் மாதிரி வேற தலைவர்களை ஆதரிச்சு அமெரிக்க அரசியல்ல எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை அவரால ஏற்படுத்த முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.